வணக்கம் நண்பர்களே, welcome to seven second G K. நண்பர்களே, இந்த வீடியோ பதிவில் வந்து என்ன பார்க்க போகிறோம்னா T N P S C group two and group two egg தான் வந்து கிளாஸஸ் வந்து பார்த்துட்டு வரோம். அதில் வந்து அறநூல் தொடர்பான செய்திகள் தான் வந்து பார்க்க போகிறோம். இந்த டாபிக் பார்த்திங்கன்னா அலகு ஏழில் வந்து இருக்குது. நம்ம ஏற்கனவே வந்து நாலடியார் டாபிக் வந்து பார்த்துட்டோம். நம்ம நாலடியார் டாபிக் வந்து ஏற்கனவே பார்த்துட்டோம். அந்த வீடியோ பதிவு வந்து நம்ம சேனலில் வந்து அப்லோட் பண்ணியிருக்கோம், விசிட் பண்ணி பாருங்கள். இது ஃபுல்லாகவே வந்து தனி பிளேலிஸ்ட்டாக கொடுக்குறோம். அறநூல் தொடர்பான செய்திகள். சங்க நூலுக்கு பின் தோன்றிய நூல்களின் தொகுப்பு பதினொன் கீழ்கணக்கு என வழங்கப்படுகிறது. பதினொன் கீழ்கணக்கு நூல்களுள் அறநூல்கள் பார்த்தீங்கன்னா பதினொன்று இருக்குது. அந்த பதினொன்று என்னென்னு பார்த்தீங்கன்னா நாலடியார், நான்மணிக்கடிகை, இன்னா நாற்பது, இனியவை நாற்பது, முப்பால், திரிகடிகம், ஆசாரக்கோவை, பழமொழி நானூறு, சிறுபஞ்ச மூலம், முதுமொழி காஞ்சி, ஏலாதி. இந்த பதினொன்று தான் வந்து நம்ம பார்க்க போகிறோம் அறநூலில். இங்கே பாருங்கள், மேலே வந்து கொடுத்துருப்போம். பதினொன்று பார்க்க போகிறதில்ல. நாலடியார், நான்மணிக்கடிகை, பழமொழி நானூறு, முதுமொழி காஞ்சி, திரிகடுகம், இன்னா நாற்பது, சிறுபஞ்ச மூலம், ஏலாதி, ஔவையார் பாடல்கள். இது வந்து ஒன்பது தான் வந்து பார்க்க போகிறோம். இந்த ஒன்பதில் தான் வந்து கொஷின்ஸ் கேட்குறதா வந்து அவங்களே வந்து சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட் நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா பதினொன்று கீழ்கணக்கு நூல்கள் அகநூல்கள் வந்து ஆறு இருக்குது. அந்த ஆறு என்னென்னு பார்த்தீங்கன்னா கார் நாற்பது, ஐந்திணை ஐம்பது, ஐந்திணை எழுபது, திணைமொழி ஐம்பது, திணைமாலை நூற்றி ஐம்பது, கைநிலை. இது ஆறும் வந்து அகநூல்கள். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா புறநூல் வந்து ஒன்றே ஒன்று தான் இருக்குது. அது என்னென்னு பார்த்தீங்கன்னா களவழி நாற்பது. நெக்ஸ்ட்டு வந்து பேசிக்கான வந்து ஒரு சில பாயிண்ட் வந்து கொடுத்துருக்கோம், அதில் பார்த்துட்டு வாங்க. தமிழ் இலக்கியங்கள் முழுவதுமே அற இலக்கியங்கள் எனலாம். சங்க இலக்கியம், காப்பியங்கள், அறநூல்கள், சிற்றிலக்கியங்கள், புராணங்கள் என்றெல்லாம் பல பிரிவுகள் இருப்பினும் அவற்றின் பாடுபொருளின் மையம் ஏதோ ஒரு அறமாகவே இருக்கிறது. தமிழ் அறநூல்கள் அதன் இலக்கிய சுவைகளுக்காகவே போற்றப்படுகின்றன. பிற இலக்கியங்களின் கண் அமைந்த இலக்கியச் சுவை, சொல்லழகு, இசைக்கட்டு, பாவமைப்பு போன்றன தமிழ் அறவியல் இலக்கியங்களிலும் மிளிராக காணலாம். அறிவியல் கவிதைகள் எக்காலத்திற்கும் ஏற்ற அறக்கருத்துக்களை கொண்டிலங்குவதை அக்கவிதைகள் கற்பதன் மூலம் அறியலாம். பதினொன் கீழ்கணக்கு நூல்களில் அமைந்த அறநூல்கள், பிற்காலத்தில் தோன்றிய அறநூல்கள் என தமிழன்கண் அமைந்த அறநூல்களை இரு பிரிவுகளாக பிரிக்கலாம். இது நீதி நூல் அல்லது அறநூல் அல்லது இருண்டகால இலக்கியங்கள் என அழைக்கப்படுகிறது.
நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நீதி நூல்கள் சிறியது பார்த்தீங்கன்னா இன்னா நாற்பது. அது பெரிய நீதி நூல்கள் வந்து பெரியது பார்த்தீங்கன்னா திருக்குறள். அகநூல்களில் வந்து சிறியது கார் நாற்பது. அகநூலில் வந்து பெரியது பார்த்தீங்கன்னா திணைமாலை நூற்றி ஐம்பது. இரட்டை நூல்கள் பார்த்தீங்கன்னா இன்னா நாற்பதும் இனியவை நாற்பது இன்னா நாற்பதும் இனியவை நாற்பதும் தான் வந்து இரட்டை நூல்கள். இதெல்லாம் வந்து பார்த்துக்கோங்க. மருந்தால் பெயர் பெற்ற நூல் பார்த்தீங்கன்னா திரிகடுகம், சிறுபஞ்ச மூலம், ஏலாதிலாம் வந்து மருந்தால் பெயர் பெற்ற நூல். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா பதினொன்று கீழ்கணக்கு நூல்களில் அற நாலடியார், பொருள் பார்த்தீங்கன்னா அறம், பாடல் வந்து நானூறு பாடல் இருக்குது. நாலடியாரில் வந்து நானூறு பாடல் இருக்குது. அதோட ஆசிரியர் பார்த்தீங்கன்னா சமண முனிவர்கள். நெக்ஸ்ட்டு வந்து நான்மணிக்கடிகை, இதோட பொருள் பார்த்தீங்கன்னா அறம் தான். பாடல் பார்த்தீங்கன்னா நூற்றி நான்கு. ஆசிரியர் வந்து விளம்பி நாகனார். தேடு பார்த்தீங்கன்னா இன்னா நாற்பது, பொருள் வந்து அறம் தான் இதுக்கும். பாடல் நாற்பது, ஆசிரியர் வந்து கபிலர். ஃபோர்த்து பாருங்க, இனியவை நாற்பது, இதோட பொருளும் அறம் தான். பாடல் பார்த்தீங்கன்னா சேம் நாற்பது தான். ஆசிரியர் வந்து பூதஞ்சேந்தனார். நெக்ஸ்ட் வந்து திருக்குறள், இதோட வந்து பொருள் வந்து அறம் தான். இங்கே இருக்க பன்னெண்டுமே வந்து என்ன கொடுத்துருக்காங்கன்னா அறம் தான் கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் திருக்குறள் வந்து ஆயிரத்தி முந்நூற்றி முப்பது திருக்குறள் இருக்குது. பாடல் பார்த்தீங்கன்னா ஆசிரியர் வந்து திருவள்ளுவர். நெக்ஸ்ட்டு திரிகடுகம், பொருள் அறம், நூறு பாடல், ஆசிரியர் வந்து நல்லந்தனார். நூல் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் நூல் பார்த்தீங்கன்னா ஆசாரக்கோவை, பொருள் பார்த்தீங்கன்னா அறம், பாடல் பார்த்தீங்கன்னா நூறு, பெருவாயின் முள்ளியார். நெக்ஸ்ட் நூல் பார்த்தீங்கன்னா பழமொழி நானூறு, பாடல் வந்து நானூறு, ஆசிரியர் வந்து மூன்றரை அரையனார். நெக்ஸ்ட் நூல் பார்த்தீங்கன்னா சிறுபஞ்ச மூலம், பாடல் வந்து தொண்ணூற்றேழு, ஆசிரியர் வந்து காரியாசான். நெக்ஸ்ட் நூல் பார்த்தீங்கன்னா முதுமொழி காஞ்சி, பாடல் வந்து நூறு, ஆசிரியர் வந்து யாருன்னு பார்த்தீங்கன்னா மதுரை கூடலூர் கிழார். நெக்ஸ்ட் நூல் வந்து ஏலாதி, ஏலாதியோட பாடல் பார்த்தீங்கன்னா எண்பத்தொன்று, ஆசிரியர் வந்து கனிமேதாவியார். நெக்ஸ்ட் நூல் பார்த்தீங்கன்னா இந்நிலை, பாடல் பார்த்தீங்கன்னா நாற்பத்தஞ்சு, ஆசிரியர் பார்த்தீங்கன்னா பொய்கையார். இதோட பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ பதிவு வந்து முடியுது. நெக்ஸ்ட் வந்து என்ன பார்க்கலாம்னா நாலடியார் வந்து பார்த்துட்டோம். நெக்ஸ்ட்டு வந்து நான்மணிக்கடிகை தான் வந்து பார்க்க போகிறோம். நம்ம சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா நம்ம சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்காங்க. நம்ம வந்து நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து ஃபுல்லாக வந்து பார்த்துட்டு வரலாம். உங்களுக்கு tnpsc எக்ஸாமுக்குள்ளே வந்து தமிழும் ஜிஎஸும் வந்து ஃபுல்லாகவே வந்து கம்ப்ளீட் பண்ணி தந்துடுறோம்.